நாமக்கல் அருகே காவல் நிலையத்தில் சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் உயிரிழந்தது குறித்து தவறான தகவலை பரப்ப வேண்டாம் என மாவட்ட கண்காணிப்பாளர் கேட்டுக் கொண்டுள்ளார். பேளுக்குறிச்சி காவல் நிலையத்தில் எஸ்எஸ்ஐ ஆக பணியாற்றி வந்த காமாட்சி என்பவர் கடந்த ஒன்றாம் தேதி இரவு ரோந்து பணிக்கு சென்று திரும்பிய பின் ஓய்வெடுக்க சென்றதாக கூறப்படும் நிலையில் சடலமாக மீட்கப்பட்டார். இதுகுறித்து விளக்கம் அளித்த ராசிபுரம் டிஎஸ்பி விஜயகுமார், காமாட்சி கடந்த தொன்னூறு நாட்களாக விடுப்பில் இருந்த நிலையில் அவரது உயிரிழப்புக்கான காரணம் குறித்து விசாரித்து வருவதாக தெரிவித்தார். ஆனால் முறையாக விடுப்பு வழங்காமல் பணிச்சுமைக்கு ஆளாக்கியதே காமாட்சியின் மரணத்திற்கு காரணம் என தகவல் பரப்பப்படும் நிலையில் இதுபோன்ற வதந்திகளை யாரும் பரப்ப வேண்டாம் என மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜேஷ் கண்ணா அறிக்கை வெளியிட்டுள்ளார். விளையாட்டு பல வகையான முகாம்கள் தொடர்பாக வெளியிடங்களுக்கு மாணவர்களை அழைத்து செல்லும் போது அவர்களின் பாதுகாப்பை ஆசிரியர்கள் உறுதி செய்ய வேண்டுமென பள்ளிக் கல்வித்துறை அறிவுறுத்தியுள்ளது. அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு சுற்றறிக்கை அனுப்பியுள்ள பள்ளிக் கல்வி இயக்குநர் கண்ணப்பன், குறிப்பாக மாணவிகள் விவகாரத்தில் தீவிர கவனம் வேண்டுமென வலியுறுத்தியுள்ளார். வெளியிடங்களுக்கு மாணவர்களை அழைத்து செல்லும் போது சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகளின் அனுமதி, பெற்றோர்களின் ஒப்புதல் அவசியம் எனவும் கூறியுள்ளார்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.